Mahaperiyava திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு ஒரு யூனிவர்சல் டாபிக் எடுத்து தான் பேச போகிறோம். அதுக்குரிய பரிகாரமும் சொல்ல போகிறோம். எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய பிரச்சனை இது. இங்கேன்னு இல்லை, ஃபாரின்ல இல்லாமல் நடக்கக்கூடியது மாமியார் மருமகள் சண்டை. இந்த மாமியார் மருமகள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் இது ஏன் வருது அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அறிவியல் படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இயற்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நாய்க்குட்டி ஒரு இது எடுத்துக்க, ஒரு பூனைக்குட்டியே எடுத்துக்குங்களேன். அது குழந்தை போட்டிருக்கு அப்படின்னா அடுத்த நிமிஷம் யாராவது கிட்டக்க வந்தால் சீரும், ஏதாவது குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்களோங்கிற பயம் இருக்கும். அந்த பொசசிவ்னஸ் இருக்கும். அந்த பொசசிவ்னஸ் தான் உலகத்தையே வாழ வைக்குது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அப்போது இவ்வளோ நாள் வளர்த்த அந்த மாமியார் திடீர்னு ஒரு மருமகள் வந்து அவங்க பையனை பிடுங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொசசிவ்னஸ் மட்டும்தான் வெளியில் வருது. அதை அந்த மருமகள் புரிஞ்சுக்கணும். உங்கள் வீடு எப்படி உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் புகுந்த வீடு அப்படிங்கிறதும் உங்களுக்கு முக்கியம். ஒரு குடும்பம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதுதான் அதில் வந்து சொல்லப்படிய கான்செப்ட். கொஞ்ச நாள் ஆக ஆக நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுடைய பொசசிவ்னஸ் குறைய ஆரம்பிச்சிரும். இது வந்து அறிவியல் சொல்லுது. இது நான் சொல்லலைங்க, அறிவியல் சொல்லுது. இந்த பொசசிவ்னஸ் இல்லை, அது பாட்டுன்னு குழந்தை போது அது பாட்டு தூக்கி போட்டு போயிடுச்சுன்னா இந்த உலகமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அந்த பொசசிவ்னஸால் மட்டும்தான் இந்த உலகம் அடுத்தடுத்த ஜெனரேஷனை கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு அருமையான கான்செப்டை அறிவியல் கொடுக்குது. இதுதான் இன்றைய நிலைமையும், சரிங்களா? இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நம்ம சேர்ந்து வாழறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் ஒரு சேர வழிபடணும். கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் சரி, உங்கள் வீட்டிலே வழிபட்டாலும் சரி, ரெண்டு பேருக்கும் உள்ள ஏதாவது ஒரு ஸ்லோகன் எடுத்துக்குங்க. இல்லை ஒரு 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 வரி மந்திரம் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஓம் சரவண பவன் எடுத்துக்கோங்க. ஓம் கம் கணபதியே போற்றின்னு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நெய் தீபம் போடுங்க, இல்லை நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ரெண்டு பேருக்குமே போட்டுட்டு மனசார வேண்டிக்குங்க. நானும் எங்கள் மாமியாரும் இல்லை நானும் என் மருமகளும் நல்ல ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார ரெண்டு பேர்கிட்டையும் வேண்டிக்குங்க. உங்களுக்கு ஒரு ஒரு 9 வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டு பேர்கிட்டையுமே அப்படி ஒரு மனமாற்றம் வரும். உங்கள் மேலேயே தப்பு இருக்கட்டும், இல்லை அவங்க மேலேயே தப்பு இருக்கட்டும், அந்த தப்பை மனதார மன்னிக்க ஆரம்பித்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க, கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்கிட்டையுமே மிகப்பெரிய மாற்றங்கள் வர்றதை உங்களால் பார்க்க முடியும். ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, நான் அம்மா அப்பா முன்னாடி ஜெயிச்சு காட்டுறேன், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, அது வேற. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து அந்த blessings வேணும். எல்லாருமே blessings வேணும். நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி வர வர உங்களை வந்து கீழே எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கும். அது தேவையில்லாதது. சும்மா சேலஞ்ச் பண்ணுங்க, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு. ஆனால் உன் முன்னாடி ஜெயிக்கிறேன், உன்னை எதிர்த்து ஜெயிக்கிறேன், இந்த வார்த்தைகள் வேண்டாம். அவங்களுடைய blessings வேணும் அப்படின்னு நினைங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் உங்களால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியும். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அது தேவையே இல்லைங்களே. அவங்க இருக்கும்போது அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியது பல மடங்கு வரும். நீங்கள் அவங்க உயிரோடு இருக்கும்போது நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க, அவங்க முன்னாடி ரொம்ப வீராப்பாக செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் பல மடங்கு வரும். ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும். புரிஞ்சுக்கணும், இது எல்லாமே சயின்ஸ் தான், சரிங்களா? அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு பவர் அதிகமாக இருக்கும், எமோஷனுக்கு பவர் அதிகமாக இருக்கும். தயவு செஞ்சு குடும்பமாக குடும்பமாக பாருங்கள், ஒற்றுமையாக வாழறதுக்கு பாருங்கள். நம்மளுடைய கலாச்சாரத்தை முதல்ல மதிக்க ஆரம்பிங்க. இந்த சினிமா, ட்ராமா, சீரியல் இதெல்லாம் பார்த்து அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அந்த கலாச்சாரப்படி வாழ கற்றுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் அருள் புரிவாங்க. இந்த இது நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறனால நீங்கள் செஞ்சுக்குங்க. இல்லைன்னா சங்கடகர சதுர்த்தி வருது ஜனவரி 6ஆம் தேதி, அன்னைக்கு ஆரம்பித்து செஞ்சு பாருங்கள். மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். உங்களை மீறி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். செஞ்சு பலனடைங்கள். உங்கள் மனதில் கொஞ்சம் மாற்றங்களை உருவாக்குங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.